தாயார் வயிறறிய வாடிய மகளை ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா என பெற்றவளே. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றிட கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் பெண்ணா பிறந்தடி அம்மா. என்னை முந்து என் தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்திய வலுதருகிய துணிரண்ட தான சங்க என்னை பத்து மாதம் சுமந்து அதை யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் ஐயா அம்மா.
ஆம் ஆம்
ஐயா, நான் கலங்கி நிக்கிறேன் அம்மா.
ஆம்.
நான் தாய் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா. என் தாயே, நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அண்ணா, நான் கலங்கி நிக்கிறேன் அம்மா.
உருட்டத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவி நான் என்ன பாவத்தை செஞ்சேன்? என்ன பெற்றவளே அம்மா. அம்மா தாயே அம்மா,
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாரும் இல்லாத பாவை அடிக்கிறேன் இறைவா. நான் தாய் இல்லாத பாவி அண்ணா. அம்மா
எறும்பு அண்டாம துசுசும்பு சேராம தொட்டு கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்துறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இறைவா, அம்மா என பெற்றவளே அம்மா. ஐயா, நான் கலங்கி நிக்கிறேன் அம்மா.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாரும் இல்லாத பாவி அடி
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாயே, இந்த பாவி போட துயரமாடி அம்மா.
ஆள் காட்டி விரலை பிடிச்சி ஆட்டந்தா சொல்லி கொடுத்து, அன்னாடம் கொடு கொடுத்து நல்ல சோறு பொங்கி கொடுத்து, களவட்டி நடவனிட்டு கால் சட்டை தச்சி கொடுத்து, சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொட்டொன்று வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காண நாங்கமி பதறி நிற்பேன் அம்மா.
ஐயா அம்மா, என்ன எழுதி ஆண்டவா அம்மா, நான் கலங்கி நிக்கிறேன் அம்மா. அம்மா அம்மா, இந்த பாவி போட துயரம்.
கொஞ்ச நேரம் காண நாங்கமி பதறி பத்தில் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
அம்மா
நீ பிள்ளை களத்தில் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன்.
இறைவா,
தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
பாவினை கலங்கி நிற்கிறேன் அம்மா. தாயே,
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
இந்த பாவிக்கு அதனை கொடுக்க வேண்டும் என் தாயே. அம்மா,
நெஞ்சமென்னும் கூடு நெருப்பு வைத்ததாரே.
நான் பெண்ணா பிறந்தது பாவமாடா அம்மா.
துன்பம் வந்த போதும் அதை துடக்கி இங்கே யாரு?
யாரும் இல்லை இந்த பாவிக்கு அம்மா.
கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு.
தாயே, அம்மா, அம்மா,
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த இங்கு யாரு?
அம்மா,
வெந்த புண்ணும் மாறிடுமா, வேதனை தான் தீர்ந்திடுமா? மண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
யாரும் இல்லை.
இந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த உன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த என்னவனே.
நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. அம்மா இறைவா, நான் படும் துயரம் அடி அம்மா. இந்த பாவி படும் துயரம் அடி அம்மா.
மாறி மாறி போகும் இது தேரு போகும் மீதி,
தாயே, என்ன எழுதி ஆண்டவா,
வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு நாதி? பாசமைத்தலாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் என் பழியை சுமந்த நீதி.
இறைவா,
சாமி வந்து கேட்டிடுமா, என் பழியை தீர்த்திடுமா? உன்னுக்கு மண்ணுக்கு சம்பந்தம் உண்டு இந்த மன்னவன் பேரு.
யாரும் இல்லை, பாவிக்கு யாரும் இல்லை.
தலக்கோதும் இளங்காத்தி சேதி கொண்டு வரும், மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லி தரும்.
என்னங்க
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருளாதே விடியாத நாளும் இங்கு இல்லை. ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் நிழலிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் நிழலிக்குதே நிக்குதே.
இல்லையே, இந்த பாவிக்கு இல்லை அடி அம்மா.
உன்னை நம்பி போகையிலே பாதம் உண்டாகும் நிக்காமே முன்னேறே.
இறைவா, அம்மா,
கண்ணோரும் ஏன் கண்ணீரே நிக்காம
ஏன் கண்ணீரை யார் துடைப்பார்கள் அம்மா?
முன்னேறே. கண்ணோரும் ஏன் கண்ணீரே. தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
ஐயா அம்மா தாயே, பட்ட காலிலே படுக்கெட்ட குடியே கெடும் என்று உரைப்பார்களே தெய்வம். அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களே தாயே. என்னை பெற்றவளே, இந்த மண்ணில் நான் எதற்காக பெண்ணாக பிறக்க வேண்டும் அடி அம்மா? நான் கருவிலே கலந்திருக்க கூடாதா? அத்தா, என் ஆசை மணாளா தொட்டு தாலி கட்டிய மனைவி என்று மாறாமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி என்னை வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டீர்களே. வாழ வேண்டிய வயதில் என் வாழ்க்கையை இழந்து என் கணவரை பிரிந்து எத்தனை கால நான் இப்படி சித்தம் கலங்கி வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே. பெண்ணாக பிறப்பது பாவம் என்று உரைப்பார்கள் அம்மா. பெண்ணாக பிறப்பது பாவம் என்று உரைப்பார்களே இறைவா.
நீ எங்கே
என் ராஜா
என் அன்பே?
அம்மா
மீண்டும் மீண்டும் மீண்டும்
அத்தா,
நீதான் இங்கு வேண்டும்.
நீ எங்கே என் அன்பு, நீ இன்று நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
அம்மா தாயே, நான் படும் துயரம் அடி அம்மா. இறைவா, ஆண்டவா, அரண்மனை நகிரி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா? பணியில வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகாரண்மனை குழு குழு அறையில கொட்டி கொட்டி தவிழ்ந்தது குடிந்தது விரும்புமா? சிலு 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 வென அங்கிருக்கு காத்து இங்க அடிக்குமா? பளிங்கு போல் உன் வீடு, வழியில பள்ளம் மேடு, பரப்பு மேடு மணலோடு கடந்து போவே பாரு. அதிசயமான பெண்ணானே புது சுகம் தேடி வந்தேனே.
நீ எங்கே என் அன்பே?
இறைவா,
ஆ, ஆ,
தாயே என் தெய்வமே, இறைவா, கொட்டுகிற அருவி மண்ணு தொட்டு துருவி அடடடா அதிசயம். கற்பனைக்கு பிறகுது கண்டதை ரசிக்குது இது என்ன உச்சந்தால துயருது உள்ளுக்குள்ளவே இருக்குது எனக்கு ஒன்னும் புரியல. முத்துமணி ஜொலிக்குது ரத்தினங்கள் மினுக்குது ரணத்தினோ. கவிதை பாட காவேரி ஜதியை போட்டு ஆடும், அணைகள் நூறு போட்டாடும் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே? திரும்ப சொல்றோம்.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கை கூடி வரும் சந்தோஷம்.
நீ வாரே, உனக்கு சந்தோஷம் தான்பா, உனக்கு சந்தோஷம் தான்
எனக்குலாம் நான் என்ன பண்ண, பாட்டு பாடி வந்து நான்.
பா, உனக்கு சந்தோஷம் தான்பா.
ராஜா எந்த ராஜா என் ஃபர்ஸ்ட் வச்சாது இப்ப வச்சது இன்னொரு நூறு ரூபா நான் தரணும்.
ஆ ஆ சரிண்ணா. தெய்வம்.
நூறு அந்த நூறு ரூபாய்
சரி, ஓகே.
இதெல்லாம் என்ன பண்ணுவ நீ? இதெல்லாம் என்ன பண்ணுவ?
எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, சலுகை வச்சுப்பேன்.
வா, உன்ன மாதிரி ஊருக்கு ரெண்டு பேர் வேணாண்டா, நீ ஒரு ஆள் இருந்தா போதும், குடும்பம் குபு குபுன்னு ஓஹோன்னு போகும்டா.
ஏன் ஏன் நான் என்ன பண்ணேன்?
ஆடா பாவி சண்டாளா, டேய் அன்பான என் மனைவியே, உன் சொல்ல கேட்டு கேட்டு அடிச்சே தெரிஞ்சிட்டடா படுபாவி.
என்ன என் சொல்லலாம் கேட்டு நீ மாதிரிலாம் பேசக்கூடாது. நான் என்ன சொன்னேன், உட்காந்து எல்லாரும் கேளு. என் மொண்டாட்டி தாலி அர்த்தம் தான் சொன்னேன், உன் மொண்டாட்டி தாலி யாரும் சொன்னா?
இல்லையே,
நீ கோவப்பட்டாச்சா, நான் என்ன பண்ணுறதியா?
நீ சொல்ல சொல்ல எனக்கு வருதாடா வேகம்.
ஏங்க எதிர் வீட்டுக்காரன் பிரியாணி சோறு தூண்டுறான், நம்ம வீட்டுல இருக்கிற சோத்தை கீ கொட்டிட்டான், வாயை பார்த்துக்கிட்டா பசி அடங்குமா என்ன?
அடங்காதே.
ஆ பின்ன சொல்கிறேன், நான் சொல்கிறேன்னா
கணக்கு கணக்கு எப்படியோ ஒன்று அறுவடை செய்தாக வேண்டியது. நீ தான் ஒரு வழி சொல்லணும் கணக்கு, எனக்கு நீ தான் வழி சொல்லணும்.
ஆ அறுவடை செய்யணுமா?
ஆமா.
வை சொல்லட்டுமா?
ஆ ஆ
ஏன் கேட்குறியா? நீ கவலையே படாது, நீ நான் இருக்கிற வரைக்கும் உன்னை எத்துமா எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்தா தான் வரும்.
நேரம் தான் நெருங்கி போச்சு, சேகாத என்ன பண்ண போற?
இப்போ முக்கா கால்வாசி கண்ணு தாண்டிட்டேன்.
இல்ல இல்ல முக்கால்வாசி வாய் போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ இன்னும் இருக்குது, அது தாண்ட வைக்கிறத நல்லபடியாக தூங்குவேன் நான்.
ஆ ஆ
சேர்க்கிற இடத்துல போய் சேர்த்தா தான் தூக்கம் வராது.
சீக்கிரம் சேர்த்துருப்பா என்ன, அதான் தேவை எனக்கு.
சீக்கிரமாக சேர்த்திடுறேன். நான் இருக்கிற மட்டும் கவலையே போடாது.
ஆஹா ஆ
வா பார், இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ஆ
நம்ம மலையாளம் போய் மந்திரம் கற்றுக்கலாமா?
என்ன சொல்ற?
ஆமாங்க.
மனித சக்தியால் முடியாத தெய்வத்தின் சக்தி, தெய்வ சக்தியால் முடியாதது மந்திர சக்தியா?
ஆமாம். ஆ ஆமாங்க.
அந்த மந்திர சக்தி எங்க போய் கத்துக்கிறது?
இப்போ மலையாளம் போனோம், வானா வருவாங்க, போனால் போவாங்க.
மலையாளம். ஆ சரி.
ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை தளிச்ச குழந்தை பிறந்து செத்து போகுதுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆமாண்டா, தலச்சமுள்ள புறக்க செத்து போச்சு.
அது எது மாதிரி எரிப்பாங்களா புதைப்பாங்களா?
டேய், எரிச்சிருவாங்க, புதைக்க மாட்டாங்க.
அந்த எரிச்சு அந்த த மண்டைக்கு தலை அதுலேருந்து மை தயாரிப்பாங்க.
ஆ ஆ ஆ
அந்த மை தயாரிச்சு யாரையும் எதுவும் ஒன்று சொல்ல வேணாம்.
ஆ
அந்த மையை தேர்ந்து உன் தலையில தேய்ச்சிடுவேன்.
சரி சார்.
யாரும் எதுவும் சொல்ல வேணாம் உன்னை. நீ குடு குடு குடுன்னு ஓடுவா, லாரி எதிரில் ஓடுவா, மாட்டிக்கிட்டு செத்துருவ.
ஆ ஆ ஆ டேய், சித்து வேலை இவ்வளோ இருக்குதா?
என்ன? ஆ ஆமா.
மை வேலையா? சரி, அதே மைய உன் தலையில நான் தடவுறேன், நீ சாக மாட்டியா?
என்ன? ஆ ஆ என்ன யாருன்னு சொல்ல வேணாம்.
ஆ ஆ ஆ
நானும் குடு குடு குடுன்னு ஓடுவேன். லாரி எதிரில் வரும், கெட்டு வரும்போது லாரி பிரியா கடிச்சிருவான்.
ஏய், இவருக்கு மட்டும் பிரேக் அடிப்பாங்க, ஏத்துவாங்க மேல.
ஏங்க அதான் மாயாஜாலம் மந்திரஜாலம் மொத்தமே. நீ கவலையே படாத.
சரி, நாம் இப்போதே மலையாளம் போனோம்னா இருப்பது என்னுடைய மனைவி மட்டும்தான்.
ஆ ஆமா.
அரசாங்கத்தை ஒப்படைச்சிட்டு போனேன்.
ஆ ஆ கூப்பிடு.
கூப்பிடுறேன், கூப்பிட்டுமா? ஆனா
ஆண்டி ஆச்சு அடியும் அருவாப்பட்ட காயமா அப்படியே மந்துருவாங்க.
எப்படிடா நான் கூப்பிடுவேன்?
ஆடா கூப்பிட்டு பாரு.
மருதேகி.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பரிவநாடக
சொல்லையோ.
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்தது ஊனென்னமோ.
ஆமா, ஆ விடமாட்டேன் விடமாட்டேன்.
தாலி எடுத்து போய் நிக்கிறான் பாரு. போய் அவனை கட்டிப்பிடி, அவனை கட்டிப்பிடி, கட்டி கட்டிப்பிடி.
வாடா, கட்டி பிடிச்சிக்கலாம்.
ஏய் ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் தெரியாதா?
அவதான் சொல்றேன், போய் கட்டி பிடிக்கணும்.
கட்டி புண்ண கட்டி கட்டி பிடிச்சிக்கோ. நீ வந்து ஆ வாடா.
அவ சொல்ற.
என்னங்க நீங்க என்ன சொல்ல? நான் சொல்றேன். அரு தாலி, அரு தாலி, அரு தாலி, அரு வேணாம் அரு.
ஏய் ஏய், உள்ள வைடி. ஏ உள்ள வை. ஏய் ஏய்,
ஐயோ தாலி எடுத்த பையா எப்போ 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 எப்படி இருக்கிறான் பாரு.
இங்க வா இங்க வா.
என்னடா?
ஏய் எப்படி பத்து சவரம் தரும் நம்மளுக்கு சரடெல்லாம் வந்து அந்த நூ குண்டு நாலு கோய் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ
நம்ம
குண்டு மட்டும் போதும் உனக்கு,
ஐயோ அம்மா,
குண்டு மட்டும் போதும்.
வேற எதுவும் தேவையில்லை.
ஆ அதே போதும்.
போடு, உள்ள வைடி.
ஏ லோகியா.
எனக்கு யார் இருக்கிறார்கள் அத்தா? எனக்கு யார் இருக்கிறார்கள் அத்தா?
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால்.
ஏய் கோபாலா,
தாலி கட்டிய கட்டிய பொண்டாட்டி கை நீட்டி அடிக்கலாமா? கோபால் கோபால்.
ஏய் ஜமீன்தார், நான் சொல்றேன்.
ஏ தெரியாதா பாருங்க.
என்னங்க தாலி கட்டுறது?
அழுறா சிரிக்கிறேன்.
எனக்கே தெரியவில்லை ஆண்டாள் நான் அழுகிறேன்.
வடகால் பெருமாள்
அவர் போன கூட பண்றதில்ல கம்முன்னு.
நேற்று எனக்கு ஃபோன் பண்ணாருப்பா. ஃபோன் பண்ணி வாத்தியார் நம்பர் கேட்டாரு.
ம்
புண்ணியமா ஆயிரம் ஆயிரம் கொடுத்து சூறாவுக்கு எடுத்து போட்டான்.
ஆமா காலை
என்னங்க என்னங்க தாலி கட்டு கூட மாறிடுவேன். நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கறான்.
போறான். சும்மாரா கண்ணு
என்னங்க இத பாருங்க, இனிமேல் அடிக்க மாட்டீங்களே, என்ன ஒதிக்க மாட்டீங்களே.
அடிக்க மாட்டேன், ஒதுக்க மாட்டேன் நீ.
உட்காருங்க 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 உட்காரு உட்காரு உட்காரு.
ஆ நீ போ, போடு.
ஏய் என்னாலே அடிப்பா?
ஏய் வேற
ஓய் ஓய் ஓய்
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகபாவம். நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்த்திய பார்த்தாயா?
ஏ
பிரிந்தவர் இருவருமாக ஒன்று சேர்ந்து விட்டோம். இனி எங்களை யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாது.
அறாக்க முடியாதா?
ஆமாண்டா, ஆமா.
ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்க்கணும்.
ஏன் என்ன
அவ்வா முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா எனக்கு இந்த கொடுமை நேரமும் பத்த மாசம் என்ன சுமந்து அவ்வா அவ்வா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன.
ஏய் டேய், அது மாதிரி வேணாம்டா, இவளை வேற மாதிரி பிச்சை சொன்ன. இனிமே ரெண்டு கண்ணு தெரியாதவன் சார் தருமம் அண்ணா,
எப்படி எப்படியா எப்படியா சூப்பர்.
அடா அடா
ஆகா ஆனா தருமம் ஐயா.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல அப்படித்தான் எடுத்துங்கிறியா?
டேய்
ஏங்க பொருத்தம் சூப்பர் உனக்கு கரெக்டாக இருக்குது பத்து பொருத்தம்.
என்னங்க இனிமே அடிக்க மாட்டீங்களா, ஒதுக்க மாட்டீங்களா?
அடிக்க மாட்டேன். ஓ
டேய் யாரா இதே பாருடா, பிரிந்தவர் இருவருமாக ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆ யா சரிங்க.
எதுக்கு உலைக்காட்ட நிக்கிற?
என்ன பண்ண
ஏன் நிக்கிற? உக்கார படுத்துக்கடா, தலைகாணி எடுத்துட்டு வரேன். எழுந்திரிச்சு போட.
என்னமா?
என்னங்க என்னை அடுத்த காரணம்
ம் பேசு
முக்கியமான செய்தி இருக்கிறது.
என்னங்க சொல்லுங்க.
என்ன தெரியுமா? இப்போதே நான் வெளியூர் புறப்பட போகிறேன்.
என்னங்க வெளியூரா?
உண்மைதான். ஆமா.
என் இதயமே வெடித்து விடும் போல் தெரிகிறது.
ஏன்
அம்மா
உங்களை பிரிந்து தனிமையில் நான் எப்படி இருப்பது?
இதை வச்சுச்சா செத்துரு தானே?
மாயமுற பாவி.
நீ செத்துட்டா அந்த ஜாக்கெட்டு புடவெல்லாம் என்ன தானே?
ஆமா, மாயாண்டி குடும்பத்தார் படம் இது.
டேய், அவ செத்துட்டா அந்த ஜாக்கெட்டு போட பூரா உனக்கு கட்டிக்கின்னு எப்படி போவ?
ஆமாம். வாழை ஓசமாகோயோ சரமகோலமாம்.
அப்படி போவாதடா.
ஆ
அப்பா இங்க வந்து அவருக்கு பொண்டாட்டி.
சொன்னா நானா?
ஏண்டா அப்படியே நடப்பாங்க பொம்பளை எங்காவது?
ஆ வேற சூப்பரியா
நடையா இது நடையா?
இந்த நடைய பார்த்தா நாலு நாளைக்கு ஆயி வராது.
நான் எவ்வளவு அழகா பொம்பளை மாதிரி நடக்கிறேன்.
ஏன் முன்னாடி பொட்டு வாசனை அப்படின்னு சூப்பராக நடக்கிறேன்.
பொட்டை பேசணும்.
என்னங்க விடுங்க அதெல்லாம். என்னங்க இதை பாருங்க, நீங்களா வச்சுக்கிறதா எல்லாம். ஆமா, நம்ம வீக்னஸ் யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏண்டி
ஆமா. என்னங்க இருங்க படுதா.
ஏ ராஜா, ஆனா நீ இப்படி பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கலடி.
என்னங்க செய்யுது காலத்தின் கோலம்.
வெளியூர் புறப்பட போகிறேன். அதனால் நான் சென்று வர வரையில் நம்முடைய ஜமீனை உன் கரத்தில் ஒப்படைத்து விட்டு செல்கிறேன்.
என்னங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க, உனக்கா காத்திருப்பா.
சிறப்போடு பாதுகாக்க வேண்டும். வந்து விடுகிறேன்.
போயிட்டு வாங்க.
பாய் பாய்
டாடா, பாய்
பாய்
பாய்.
பாய் பாய்.
ஹாய் ஹாய் வந்தா போ.
டேய் டேய், அவன் பொண்டாட்டி நான் காட்டினாத.
யோ, வீட்டுக்காரர் சும்மா இருந்தா பக்கத்துல இருக்கிற காமிப்பான்.
இப்போ ஒரு சில பேர் அப்படிதான் காட்டிக்கிறீங்க அடுத்த பொண்டாட்டிக்கு.
நீ நீ மிஸ் பண்ணிட்ட, நான் கீப் அப் பண்ணிட்டேன். That's all.
இப்போதே புறப்பட வேண்டும்.
ஆமாங்க. ஆ என்ன?
ஆனால் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், அங்கு செல்ல வேண்டும் என்றால் பெயரை மாற்றி மாற்றி சொல்ல வேண்டுமா?
ஆ பார், போய் ஜமீன்தாருன்னு சொன்னா மந்திரம் கத்து தர மாட்டோம்.
கூடாது.
அதனால பிச்சை பிச்சைக்கார மாரி போகணும்.
நாம் பிச்சைக்கார மாதிரி போகணும்.
ஆமாம்.
உன் பேரு என்ன?
என் பேரு கொஞ்சாமி.
என் பேரு ஆ புறப்படு.
ஆ கஞ்சாமி. ஓ.